Hi friends, நான் உங்கள் Budget Mami. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, துளசி மாடம் எப்படி பிரதிஷ்டை பண்ணணும், அந்த மண்ணுக்குள்ளே என்னென்ன பொருட்கள் போட்டால் தெய்வீகமாக இருக்கும், எப்படி பூஜை செய்யணும், அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளசி மாடம் எங்கே வைக்கலாம்? கிழக்கு, வடகிழக்கு, வடக்கு பார்த்து வைக்கலாங்க. வீட்டோட முன்பகுதி, பின்பகுதி, பால்கனி, மொட்டை மாடி இங்கேயும் வைக்கலாங்க. தெற்கு பார்த்து மட்டும் வைக்கக்கூடாதுங்க. துளசி மாடத்தை டைரெக்டாக தரையில் வைக்காமல் ஸ்டாண்டு போட்டு தரைக்கு மேலே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. டெய்லி காலையில் மாலையில் 2 hours ஆவது சூரிய ஒளி டைரெக்டாக படுற மாதிரி வச்சுக்கோங்க. துளசி மாடம் பிரதிஷ்டை செய்வது. துளசி வைக்கும்போது 3 துளசி எடுத்து ஒன்றா சேர்த்து ஒற்றைப்படையில் தாங்க வைக்கணும். துளசி எந்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வரீங்களோ அந்த இடத்து மண்ணு வேணுங்க. தாய்மண்ணோட தான் துளசியை பிரதிஷ்டை பண்ணணும். துளசி மாடம் இப்போல்லாம் டிசைனாக கலர் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்கங்க. ஆனால் நம்ம துளசி மாடம் தொட்டி வாங்கி காவி பெயிண்ட் பண்ணால் தெய்வீகமாக இருக்குங்க. அப்படி முடியலைன்னா கடையில் லக்ஷ்மி ஸ்வஸ்திக் படம் போட்ட துளசி மாடம் வாங்கி பூஜை பண்ணலாம். துளசி மாடத்துக்குள்ளே ஆற்று மணல் கிடைச்சா ஒரு பங்கு போடலாம். களிமண், செம்மண் ஒரு பகுதி போட்டு நவதானியம் போடுங்க. அதுக்கு மேலே ஒரு பகுதி மண் போட்டு மகாலட்சுமியின் அம்சமான வலம்புரி சங்கு, சோழி, கோமதி சக்கரம், வெள்ளிக்காசு, நாணயங்கள் இதெல்லாம் உங்ககிட்ட இருந்தால் போடுங்க. விஷ்ணுவின் அம்சமான சாலகிராமம், நெல்லி வேர் இல்லைன்னா நெல்லிக்குச்சி, மஞ்சள் பூசி பொட்டு வச்சு துளசி செடி கூட அதையும் பிரதிஷ்டை பண்ணலாம். துளசி செடியின் வேரில் பிரம்மா சரஸ்வதியும், தண்டில் மகாவிஷ்ணு மகாலட்சுமியும், இதழ்களில் சிவன் பார்வதியும் இருப்பதாக ஐதீகம். துளசி வழிபாடு செய்தால் முப்பெரும் தெய்வங்களையும் வழிபட்ட பலன்கள். துளசி மாடத்திற்கு தினந்தோறும் தீபம் ஏற்றி கோலம் போட்டு தீர்த்து விடணுங்க. துளசிக்கு 16 பொட்டு வைக்கணுங்க. எப்போதும் மஞ்சள் குங்குமம் இட்டு பூ வைத்து மங்களகரமாக இருக்கணுங்க. துளசி பூஜை டெய்லி பூஜை பண்ண முடிஞ்சால் பூஜை பண்ணுங்க. இல்லைன்னா செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நல்ல நாட்களில் பூஜை பண்ணலாம். பூஜைக்கு தேவையான பொருட்கள்: வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய், மஞ்சக்கயிறு, குங்குமம், பச்சரிசி கலந்த அர்ச்சனை இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. துளசி மாடத்துக்கு முன்னாடி கோலம் போட்டுக்கோங்க. குத்து விளக்கு, நெய் தீபம், கற்பூரம், பத்தி, பூக்கள் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. துளசி மாடத்துக்கு மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, பூவெல்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய் தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. விநாயகர் உங்கள் குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. thulasi sedi மகாலட்சுமியின் அம்சம்னு சொல்லுவாங்கங்க. அவங்க பூஜையில் மகாவிஷ்ணு இருந்தால் ரொம்ப சிறப்புங்க. விஷ்ணுவின் அம்சமான சாலகிராமம், சங்கு, சக்கரம் இதெல்லாம் இருந்தால் பூஜை பண்ணுங்க. கிருஷ்ணர் விக்கிரகம் ஃபோட்டோ இருந்தால் அவருக்கும் சேர்த்து பூஜை பண்ணுங்க.
துளசிக்கு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் பண்ணலாங்க. பன்னீரில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அந்த தண்ணீரால் அபிஷேகம் பண்ணலாங்க. நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், நட்ஸு, வாழைப்பழம், கற்கண்டு, உங்களால் என்ன முடியுமோ அதை வச்சு பூஜை பண்ணலாங்க. துளசி ஸ்லோகம் சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. துளசி அஷ்டோத்திரம் 108 போற்றி சொல்லலாங்க. தமிழில் துளசி ஸ்லோகம் இருக்குங்க. ஸ்ரீமத் துளசி அம்மான்னு யூடியூப்ல போட்டால் அந்த பாடலை பாடி பூஜை செய்யலாங்க. ஸ்லோகம் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு கற்பூர ஆராத்தி சூடங்காண்பித்து துளசி மாடத்தை 3, 9 அல்லது 27 முறை சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணிடுங்க. தீர்த்தம் விட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. தீர்த்தம் எப்படி செய்யணும்னா, பஞ்சபாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி. இந்த தீர்த்தத்தை துளசி செடியின் மேல் 3 முறை ஊற்ற வேண்டும். துளசியை எப்போது பறிக்கக்கூடாது? கிரகண நேரம், சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, திங்கள், செவ்வாய், வெள்ளிக்கிழமை, மாலை வேளையில் விளக்கு ஏற்றிய பிறகு, மாதம் முதல் நாள், ஆண்டு பிறப்பு, இந்த நாட்களிலெல்லாம் பறிக்கக்கூடாதுங்க. நம்ம பூஜை செய்கிற துளசி செடியிலேருந்து துளசி பறிக்கக்கூடாது. தனியாக வளர்க்குற துளசியை தான் பறிக்கணும். அதுவும் நம் நகம் படாமல் துளசி இதழ்களை பறிக்க வேண்டும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.